UDS-னா என்னன்னு தெரியுமா? இந்த வீடியோ பாருங்க. UDS-னா அன்டிவைடட் ஷேர்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு அபார்ட்மெண்ட்டா வாங்குறீங்கன்னா வீடும் பிளஸ் லேண்ட்ல ஒரு பங்கையும் வாங்குறீங்க. அந்த லேண்ட் ஷேர் மட்டும்தான் உங்களோட அன்டிவைடட் ஷேர், அதாவது பிரிக்கப்படாத பங்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்முலா சொல்றேன். UDS equal to individual apartment built up area divided by total built up area of all apartments into total land area. எக்ஸாம்பிளுக்கு இப்போ flat size 1200 square feet இருக்குன்னு வச்சுக்கோங்க. Total square feet of all apartments 12,000. Total லேண்டோட square feet 5400 இருக்கு. இப்போ இந்த ஃபார்முலா வச்சு கால்குலேட் பண்ணா நமக்கு UDS value 540 square feet வருது. இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்க்கு 540 ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னா, அப்போ உங்க ஃப்ளாட் சைஸ் வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்து உங்களோட அன்டிவைடட் ஷேர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கும்போது குவாலிட்டியில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம UDS value பார்த்து வாங்குங்க.